ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கணப சக்தி கணபதி ஐயம் கிளிவும் சவும் வாக்கிளிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க ஸ்வாகா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 19ஆம் தேதி 2/4/2025 புதன்கிழமை. இன்றைய திதி பஞ்சமி இரவு 11:50 வரை, பிறகு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை காலை 8:44 வரை, பிறகு ரோகிணி நட்சத்திரம். இன்றைய யோகம் காலை 8:40 வரை அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, பிறகு 9 மணி முதல் 10:30 வரை. நண்பர்களே, இன்றைய குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. நண்பர்களே, இன்றைய சிறு சிறப்பு ஸ்ரீ மகாலட்சுமி பஞ்சமி ஆனந்தாதி நாக பூஜை. மிகவும் சிறப்பான நாள் இன்றைய நாள். எல்லா வகையிலும் பஞ்சமி, அதாவது ஆனந்தாதி ஸ்ரீ மகாலட்சுமி பஞ்சமி. இன்றைய வாராகி அம்மனையோ அல்லது லட்சுமி தேவியோ வழிபடுவதால் எல்லா கஷ்டங்களும் விலகி மன சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, புத்திர சந்தானம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நண்பர்களே, இன்றைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி பற்றி சொல்றோம். இன்றைக்கு கடக ராசி நண்பர்களுக்கு மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய சனி பகவானானது 9ஆம் இடத்தில் பெயர்ச்சியை அமர்கிறார். ஜலராசியில், கடகராசியும் ஜலராசி, அதனால் மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். 9 கூடிய குரு பகவான் மட்டுமே சித்திரை மாதம் 31ஆம் தேதி சிறு திருக்கணித பஞ்சாங்கப்படி 12ஆம் இடத்தில் அமரப்போகிறார். வருமானமும் மன சந்தோஷமும் கூடும். அதே நேரம் கையிருப்பு கையில் தங்காம கரையும். குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் சற்று கவனமுடன் இருந்தால் எல்லா வகையிலும் சிறப்பான பலனை சனி பகவானுடைய பெயர்ச்சியால் நீங்கள் மிகவும் அற்புத பலனை அனுபவிக்க நேரிடும்.
தங்க நகைகள் மட்டுமே உங்கள் பேரில் அடமானத்துக்கு வைக்கவோ அல்லது பேங்கில் கொண்டு போய் வைக்கவோ கூடாது, குரு 12ஆம் இடத்தில் அமர்வதால். நண்பர்களே, மற்ற வகையில் சனி பகவானால் உங்களுக்கு நன்மையே தவிர தீமை அல்ல. நாளை சிம்ம ராசி நண்பர்களுக்கு சனி பகவானுடைய அமைப்பை பார்ப்போம். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேஷம் மன கஷ்டம், வீண் அலைச்சல், உடல் சோர்வு உருவாகும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். ரிஷபராசி நண்பர்களுக்கு எண்ணம் ஈடேறும், மன நிம்மதி உண்டாகும் நாள் நல்ல நாள். மிதுனராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், பாராட்டு கிடைக்கும் நல்ல நாள் இன்றைய நாள். கடகராசி நண்பர்களுக்கு பொறுமை நிதானம் மிகவும் தேவை, மன அமைதி ஏற்படக்கூடிய நாள். அசதி ஏற்படுத்தி உடல் சோர்வு ஏற்படுத்தாமல் கவனமுடன் இருக்க வேண்டும். சிம்ம ராசி நண்பர்களுக்கு எண்ணம் நிறைவேறும், நன்மை வந்து சேரும் நாள். கன்னி மனசாந்தம், லாபம் வரும் சிறப்பான நாள். துளாராசி நண்பர்களுக்கு மிகவும் கவனம் தேவை, வீண் செலவு உண்டாகும், கையிருப்பு கரையும், கவனமுடன் இருக்க வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு காரிய வெற்றி, மன சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நாள். தனுசு ராசி நண்பர்களுக்கு பொறுமை தேவை, நல்ல மன குழப்பம் வரும், ஏதாவது ஒரு வகையில் பொருள் வரும். அதே நேரம் சற்று குடும்பத்தில் அல்லது அக்கம் பக்கத்தில் தொழில் செய்யும் இடத்தில் குழப்பங்கள் நேரிடும், கவனமுடன் இருக்க வேண்டும். மகர ராசி நண்பர்களுக்கு அனைவரிடமும் பரிவு உண்டாகும், அதன் மூலம் பாராட்டும் கிடைக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு நிதானம் தேவை, பணிவு ரொம்ப வேண்டும், அதனால் மன நிம்மதி ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் பதற்றப்பட்டால் மன உளைச்சல் ஏற்படும். மீனம் மன சோர்வு, அசதி, ஓய்வு தேவைப்படக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன் என்ன என்பதனை இப்போது காண்போம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மிகவும் சிறப்பான நாள். நாள் முழுக்க காலை 8 மணிக்கு மேல் மிகவும் சிறப்பாக நாளாக அமையும். பரணி நட்சத்திரம் வண்டி வாகனத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும், சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. கிருத்திகை பண வரவு சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய நாள். ரோகிணி ஜென்மம் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். மிருகசீரிசம் மிகவும் சிறப்பான நாள். திருவாதிரை சிறு சிறு நன்மைகள் கிடைக்கும். புனர்பூசம் சற்று கவனம் தேவை. மன உளைச்சல் அல்லது ஏதாவது ஒரு வகையில் சங்கட்டம் உருவாகும். பூசம் மிகவும் சிறப்பான நாள். எண்ணம் ஈடேறும், நினைத்தது நடக்கும். ஆயில்யம் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். இது ஏதாவது ஒரு வகையில் சிறு சிறு பிரச்சனைகள், சங்கட்டங்கள் உருவாகும். மகம் மிகவும் சிறப்பான நாள், நல்ல நாள். பூரம் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கவனமுடன் இருக்க வேண்டும். அஸ்தம் சற்று பொறுமை தேவை. சித்திரை நல்ல நாள், எண்ணம் ஈடேறும். சுவாதி சிறு சிறு நன்மைகள் கிடைக்கும். விசாகம் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும், மன உளைச்சல் ஏற்படும். அனுசம் காரிய ஜெயம், எண்ணம் பலிக்கும். கேட்டை ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள் உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். மூலம் மிகவும் சிறப்பான நாள், நினைத்தது நடக்கும். பூராடம் மிகவும் கவனமுடன் கையாள வேண்டும். எந்த தொழில் செய்தாலும் பதட்டம் படாமல், கை காலில் காயம் ஏற்படாமல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அவிட்டம் மிகவும் சிறப்பு, நன்மை வந்து சேரக்கூடிய நாள். சதயம் ரொம்பவும் சில நன்மைகள் கிடைக்கும், சில நேரம் சில பதட்டம் இருக்கும், சிறு நன்மை கிடைக்கக்கூடிய நாள். விசாகம் மன சோர்வுக்கு இடம் கொடுக்காமல் பதற்றப்படாமல் அமைதியுடன் இருக்க வேண்டிய நாள். உத்திரட்டாதி மிகவும் சிறப்பான நாள், எண்ணம் பலிக்கும், நன்மையான நாள். ரேவதி மிகவும் எச்சரிக்கை தேவை, ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பம் உருவாகும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் சித்திரை சுவாதி துளாராசி நண்பர்களுக்கு. இன்றைய வாரசோலை வடக்கு கிழக்கு, வடகிழக்கு. நண்பர்களே, காலை 9:12 வரை. பரிகாரம் பால். இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.